கொஞ்சம் நில்லுங்க ஆமா ஆனமலை பஞ்சாயத்து தலைவர் பேர் என்னங்க அங்க எழுதி இருக்குதா சத்தமா சொல்லுங்க கேக்கல ஓ முட்டிக்கால் ராசா ஐயோ அவர் பேர சொல்ல கூடாதுங்களே சரி பேர் சொல்லனா பரவாயில்ல அவர் பெங்கிருப்பாரு அப்படியே போனீங்கன்னா பற்ற இருக்கும் அங்கதான் இருப்பா

எனக்கு mm. தெ <forums> um, <POLA> <glaubt identificative Ouais>

ஆத்துக்கு தானே போனோம் இப்படியே நடந்து போயிட்டே இரு நீ எங்க தடுக்கி விடுறியோ அத ஆறு ரொம்ப திமிர்டா பாத்தியா நம்ம ஊரு பொம்பளை எல்லாம் காலையில கோலம் போடுவாளுங்க இவ துப்பிட்டு போற என்ன விசிறி பிடிச்சி என்ன செய்றீங்க ஆ பலகாரம்லாம் சூடா இருக்கு ஆத்திட்டு இருக்க போட ஈ அரிச்சிட்டு இருக்கு ஓட்டிட்டு இருக்க நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க

அம்மா அன்னை என்னடா சும்மா நொண்ணே நொண்ணேன்னு கூப்பிட்டிட்டே அடே ஆண்டவா என்னடா அது ஒரு ஈரம் கூட காணோம் இத பாத்தீங்களா தேனீக்கல் எப்டி 5 நிமிஷம் இவ்வளவுவே முடிச்ச? அதான் ஆண்டவங்கறதே டேய் வா வாட் வந்து என்னங்க கலாரம் ரொம்ப சுத்தமா இருக்கு. ஆமாங்க இன்னைக்கு தான் கழுவி வச்சேன். இன்னைக்கு தான் சுட்டு வச்சேன். இவருக்கு 4 கிலோ எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி குடுக்கீங்களா கொஞ்சம் என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்குன நாட்களே நீங்க ரெண்டு பேரும் அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன் இங்க அடிச்சுக்காதிங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு இங்கே இங்க ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓகோன்னு நடக்குதுரா இனிமே பட்டறைக்கல நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க என்னங்கண்ணா மூஞ்சில தூசி ஆண்டவா என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு ஆமா எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க சரக்கு வேற கம்மியா போட்டுனேன் ஐயோ இன்னைக்கு கடையே காலியாக போகுது வாங்க

நம்மளுக்குள்ள தயாரூடாது வரக்கூடாது முத்து கிச்சன் கோழி யோ என்ன தைரியம் இருந்தா இதை திருடி எடுத்துட்டு வந்து சாப்பிட பாப்ப திருடி சாப்பிட்டா தான் ருசியா இருக்கு இது ஓன் பாத்திரமா எதிர்காலம் என் போகும்போது வரும்போது தினமும் நானே இதை பார்த்துட்டு போறேன் முதல்ல கேசி என்னப்பா என்ன கடை திறக்கல ஏன் நீ வேணா வந்து திறையா உள்ளதான் ஒண்ணுமே இல்லையா உங்க சௌரியத்தை முன்னிட்டு தானே பூட்டு கூட போடாம வச்சிருக்கேன் எவனாலும் திறந்து எதையாவது வச்சுட்டு போங்களேண்டா என்னது நான் இல்லாத வீட்டுக்குள்ள மொச்சு மொச்சு சத்தம் கேக்குது குடும்பத்தில் எவனாவது பூண்டு குழப்பத்து உண்டு பண்ணிட்டானா நாய் கீ பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க வாயில எல்லாம் கொடுக்காதீங்க ஐயோ

நீ ஒவ்வொரு குழந்தைக்கும் முத்தம் கொடுக்கும் போது அவங்க அம்மாவுக்கு கொடுக்கறத நினைச்சிட்டு தான் கொடுக்க நீயே என்கிட்ட சொல்லி அதே நினைப்புற தான ஏன் குழந்தைக்கு நீ முத்தம் கொடுக்கற அது வேற இது வேற என்ன அது வேற இது வேறடா போடா பேசாம இருங்க நீங்க தான் கொடுக்கிறது இல்ல அவராவது போயும்போது வரும்போது குடுத்துட்டு போறாரு முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த போடா அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரட்டை வசூல் பயலுக்கு ஒரு ஓ மாமனா மச்சானா குழந்தை

இவர்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏண்டி இப்படி அலையுது நீ உள்ளவா பார் அந்த சொரி நாய் அங்க நின்னு பாக்குது போடி உள்ள இந்த பார் இனிமே அந்த மாமா கூப்டா நீ போகவே கூடாது மாமா அப்பா டேய் மண்டையா என்னடா இங்க உட்கார்ந்திருக்க எங்க திரும்ப அஜ்ஜோ என்னடா அது சோகம் துன்பம்னே துன்பமா டேய் திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா யாரு அந்த தாடி வச்சிருப்பாரே ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு அதுக்காக அது திருவள்ளுவர் ஆயிர முடியுமா இந்த ஓலையும் எழுத்தானையும் வச்சுட்டு எழுதினாரே குரல் அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா என்ன சொல்லிருக்காரு இடுக்கன் வருங்கால் நகுக எனக்கு கடுக்கலை பத்தி தான் தெரியும் இடுக்கலை பத்தி தெரியாது அதான் ரொம்ப பேர் காலையில இருந்து காட்டிட்டு போயிருக்கீங்க அதான் தெரியும் உனக்கு அடே இடுக்கன் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னா அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா வள்ளுவர் வாக்குப்பாடி வாடுறா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு எனக்கு மனப்பாடம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே அது என்னமோப்பா நான் படிக்கும்போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அது உட குன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்காம இருக்கிறது ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் உட்காராத இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா கேள்விப்பட்ட முதல ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய தேவதாசு முதலீங்க அம்மா சாகர வயசாயுது இவ்வளவு சின்ன வயசுலேயே போட்டுட்டு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் போயிட்டியே எதை எதாவது எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாமல் போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ ஏய் ஏன்டா சிரிக்கிற? என்னது? தெரியல. என்ன சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காரு? சொன்னீங்க? உங்களுக்கு குறையா? எல்லாரும் இப்ப சிரிக்கணும். கடிச்சு தம்பி இது நியாயம் இல்லப்பா. இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் இவர்தான் சொன்னாரு. சிரிக்கணும்னு. என்னது போனா நான் என்ன சினிமா நடத்துறேனா டிராமா நடத்துறனா இல்ல ஆனா அந்த போட்டு காசு வசூல் பண்றேன்னா எங்க அம்மா சேர்த்து போயிட்டா அழுது எல்லா கவுன்நாட்டிகள் சிரிக்கிறீங்களா என்னடா இது போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன் அதுக்குள்ள பாட கட்டிட்டீங்களா அதெல்லாம் கிடையாது நீ செத்து போயிட்டி ஐயா உருண்டே படுவா நீங்க வந்த இது என்ன முட்டையா

இது என்ன பலூனா பின் என்ன இது சலூனா அது என்ன நான் எந்த வியாபாரம் ஆரம்பிச்சால் நீ சந்தேகமாவே கேக்குற சந்தேகம்னா கையெடு நீங்க மட்டும் புத்திசாலியா இருந்தா உங்க பலார கடை போயிருக்குமா முட்டை கடை போயிருக்குமா எல்லாம் உங்க கேர்ஃபுல் என்னது கேர்ஃபுல் அதனால தான் கேவல அந்த பலூனை வைக்க வந்துட்டீங்க பின் இந்த பலூனை வச்சு விவசாயம் மாட பண்ண முடியுமா எனக்கு பிடிக்கல உனக்கு பிடிக்கலனா போடா முண்டா எங்க இதெல்லாம் பலூன் சார் பின் என்ன இது தோல் பீப்பாயாடா பீப்பாய் அளவுக்கு பலூன் பாத்துக்கிட்டீங்களா நீ பாத்துக்கிட்டீங்களா பாத்துக்கனே எங்க பட்டணத்துல எந்த சைஸ் இவ்வளவு பெருசு போடா சைபர் இதெல்லாம் ஒரு சைஸாடா ஆடா உலகத்திலேயே நீ பாக்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்துக்கிய எங்க நான் வச்சிருக்கேன் எங்க கீழ காட்டுங்க இது ஒரு தடவை தான் காட்டுவேன் பாத்துட்டு ஓடிப் போறணும் ஐயோ எத்த சோடு அத்த சோடு தான் என்ன ஊதுங்கனே ஊதுங்கனே யார் அவ கிறுக்கு பையலா இருக்கா இத ஒரு ஆள் ஊதுனா ஒரு ஆள் புடிக்கணும் நான் புடிக்கிறேன் பாதி ரூட் போய் கூடாது நான் முழுசா இருந்து முடிச்சிட தான் போவேன் நீ முழுசா புடிக்கறேன்னா அப்ப நான் முழுசா ஊதுறேன் ஆ ஹே இந்த கைத்தை கட்டிப் புடிச்சுக்க நான் கீழ போய் காத்து புடிக்குற பத்தறமா புடிச்சுக்க நீ கிரே முடிங்க ஏய் அப்பா ஊது ஊது உப்புது உங்க காத்தே காத்துறேன் நல்லா ஊதுங்கனே எப்படி பலூன் எ கஷ்டமா இருக்குனே நைட் நீங்க விட்டாதீங்க பாத்தியா இவ்வளவு பெரிய பலூன் انا பார்த்ததே இல்ல இன்னும் பாரு என்ன என்னமோ பாக்க போறேன்

இத்தனை நாள் நான் பண்ண வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு இந்த பலூன் எங்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி கூத்தாடி வாங்கிட்டு வந்த அன்றுவாரு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சம் கொடுப்ப அதனால தான் பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோனு நீ எந்த பக்கம் வேணாலும் போக